Germany நியோராவின் 13வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு வார கால மாபெரும் மலிவு விற்பனை பிராங்க்ஃபர்ட், டோட்முண்ட் ஆகிய நகரங்களில் நடைபெறுகின்றது. மார்ச் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை காலை 10 மணியில் இருந்து இரவு 8 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. மங்கையர் மனம் கவரும் சாரிகள் 70% வரை விலை தள்ளுபடி. லெஹங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. முந்திக் கொள்ளுங்கள். நியோரா, லுட்விக் ஸ்ட்ராசா 19, பிராங்க்ஃபர்ட், ரெய்னிச் ஸ்ட்ராசா 71A, Dortmund. Emthamizh காட்சி ஊடகம் தொடர்பான தகவல்களை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு நீங்கள் பரிமாறி வருகின்றீர்கள். அவர்கள் தருகின்ற தகவல்களின் ஊடாக இதனை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. Subscribe செய்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுவரையில் Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றி. Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் 5 முதல் 8ஆம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் பண விநியோக இயந்திரத்தை தகர்க்க முற்பட்டவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
நேற்று முன்தினம் நிலசக்ச மாநிலத்தில் உள்ள ஹைதகிரைஸ் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வங்கி ஒன்றினுடைய பண இயந்திரத்தை குண்டு வைத்து தகர்த்து பணத்தை கொள்ளையிட முயன்ற 3 நபர்களை ஜெர்மன் போலீசார் அதிவேக நெடுஞ்சாலையான A47 வைத்து கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 3 நபர்களும் இந்த வங்கியினுடைய பண இயந்திரத்தை கொண்டு வைத்து தகர்த்து பணத்தை பெற முயற்சித்தாகவும் பின்னர் இது பலனளிக்காத காரணத்தினால் இவர்கள் தமது வாகனத்தை அதிவேக போக்குவரத்து பாதையில் மிக வேகமாக ஓட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் உலங்கு வானூர்திகளை கொண்டு இந்த நபர்களை தேடியதாகவும் பின்னர் இந்த நபர்கள் அதிவேகமான முறையில் இந்த வாகனத்தை சோதனையிட முயன்ற போலீசாருடைய வாகனத்தின் மீது மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதலின் பொழுது பல போலீசார் காயமடைந்ததாகவும் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு போலீசார் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த 3 நபர்களும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும், இம்முறையே 30, 31, 35 வயதுடைய இந்த 3 நபர்களும் ஒல்லாந்து நாட்டிலிருந்து வந்து ஜெர்மன் நாட்டில் இவ்வகையான கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட முயற்சித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
IS தீவிரவாதி ஒருவர் Germany நாட்டில் வன்முறையில் ஈடுபட்டுள்ளார்.
நேற்று முன்தினம் IS தீவிரவாத அமைப்பினுடைய முக்கிய உறுப்பினராக இருந்த தக்கிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு நபரை வாரண்டோஃப் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயமானது அவரை சொந்த நாட்டுக்கு அனுப்புவதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் போலீசார் இவரை கைது செய்ய முனைந்த பொழுது இவர் தனது உடலில் கத்தியால் குத்தியதாகவும் வன்முறைகளில் ஈடுபட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த வன்முறையை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் இவரை கைது செய்ததாகவும், இந்த தக்கிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த இந்த IS தீவிரவாத அமைப்பின் உறுப்பினராக இருந்தவருக்கு ஏற்கனவே ஈராக் நாட்டில் ஆயுத பயிற்சி பெற்றதற்காக ஜெர்மன் நீதிமன்றத்தினால் 5 வருட சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டதாகவும், 5 வருட சிறை தண்டனை இவர் அனுபவித்த பிற்பாடு இவரை நாட்டை விட்டு கடத்துவதற்கு ஜெர்மனுடைய குறிப்பாக வாரண்டோஃப் நகர நிர்வாகம் தீர்மானித்ததாகவும், இதன் காரணத்தினால் இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. இவ்வாறு தன்னை நாடு கடத்துவதை தடை செய்வதற்காக இவர் முன்சர் மாநில நிர்வாக நீதிமன்றத்தில் இடைக்கால தடைமனு உத்தரவு ஒன்றை இந்த மாநில நிர்வாக நீதிமன்றமானது வெளியிடல் வேண்டும் என்று கோரி ஒரு விண்ணப்பத்தை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இவர் நாடு கடத்தப்படுவதற்கு ஏதுவான நிலையில் இருந்த பொழுது மாநில நிர்வாக நீதிமன்றமானது இந்த நபரை தக்கிஸ்தான் நாட்டுக்கு கடத்தக்கூடாது என்று மாநில நிர்வாக நீதிமன்றம் இடைக்கால தடமனு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இந்த நகரத்தினுடைய நகரபிதா ஆனவர் இந்த நீதிமன்றத்தினுடைய முடிவில் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவர் எதிர்வரும் காலங்களில் ஜெர்மன் அரசாங்கத்தில் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது புதியதொரு சட்டத்தை ஜெர்மன் அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் என்றும், அதாவது அவர்களுக்கு சொந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் விட்டால் கூட இந்த நாட்டில் வன்முறைகளை பிரயோகித்தவர்களை இந்த நாட்டில் இருக்க அனுமதிக்க கூடாது என்ற வகையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
ஐரோப்பிய பாதுகாப்புக்கு அமெரிக்கா ஆதரவளித்து வந்த காலம் என்பது ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சியில் மாற்றம் அடைகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ஐரோப்பாவுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்காவானது இரண்டாவது உலக மயா யுத்தத்தின் பிற்பாடு பாரிய அளவு பங்களிப்பை ஆற்றி வந்திருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது அமெரிக்காவின் அதிபராக தெரிவு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பாவுடைய பாதுகாப்பானது ஐரோப்பிய நாடுகளிலே தங்கியிருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றார். அதாவது அமெரிக்காவானது ஐரோப்பாவுடைய பாதுகாப்புக்கு எவ்வகையிலும் பங்கு அளிக்க முடியாது என்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றார். அண்மையில் Germany யின் நகரமான முன்செல்ல நடைபெற்ற வருடாந்த பாதுகாப்பு மாநாட்டில் கூட அமெரிக்காவுடைய உப ஜனாதிபதி வல்ஸ் அவர்கள் இந்த கருத்தை பிரதிபலித்திருந்தார். மேலும் தற்பொழுது அமெரிக்காவானது ரஷ்யா அதிபர் பூட்டினுடன், குறிப்பாக அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நெருக்கமான உறவுகளை பேணி வருவதற்கும் முயற்சி செய்து வருகின்றார். இதன் காரணத்தினால் உக்ரைனுடைய ஜனாதிபதி செலன்ஸ்கி கூட மறைமுகமான முறையில் பதவி விலகுவதற்குரிய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார். இதன் காரணத்தினால் எதிர்வரும் காலத்தில் அமெரிக்காவுடைய பாதுகாப்பில் ஐரோப்பா தங்கியிருக்கக்கூடாது என்ற கருத்து ஐரோப்பிய நாடுகளில் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. Germany யின் புதிய அதிபராக தெரிவு செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற CDU கட்சியுடைய தலைவரான ஃபிரெடரிக் மேர்ட்ஸ் அவர்கள் ஐரோப்பாவுடைய பாதுகாப்பு, குறிப்பாக Germany யின் பாதுகாப்பிற்கு France மற்றும் பிரித்தானியாவுடைய அணு ஆயுதங்களுடைய கட்டமைப்புகள் பாதுகாப்பிற்கு Germany யில் நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றார். இவர் இரண்டு நாடுகளுடைய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாகவும் கூறி வருகின்றார். இதே வேளையில் Germany யின் CDU கட்சியுடைய பங்காளி கட்சியான CSU கட்சியானது தற்பொழுது அரசாங்கத்திடம் புதிய வேண்டுதல் ஒன்றை விடுத்திருக்கின்றது. அதாவது Germany யின் பாதுகாப்பிற்கு ஜெர்மன் அரசாங்கமானது பல பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்ய வேண்டும் என்றும், குறிப்பாக 1,00,000 ஆளில்லா விமானங்களை கொள்வனவு செய்ய வேண்டும் என்றும், மற்றும் 800 ஆர்ட்டிலரி வாகனங்களை வாங்க வேண்டும் என்றும், மற்றும் 2000 பேட்ரியோட் என்று சொல்லப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு சாதனத்தை அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டும் என்றும், Germany யினுடைய நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஆர்ட்டிலரியான டாருஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ட்டிலரியில் 1000 ஆர்ட்டிலரிகளை கொள்வனவு செய்ய வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றார். அண்மை காலங்களாக ட்ரம்பினுடைய கருத்தினால் பீதியடைந்துள்ள ஜெர்மன் அரசாங்கமானது தமது சொந்த பாதுகாப்பிற்காக, பாதுகாப்பு செலவினத்திற்காக Germany யின் மொத்த வருமானத்தில், அதாவது புரூட்டோ இன்லாண்ட் ப்ராடக்ட் என்று சொல்லப்படுகின்ற வருமானத்தில் 3% வருமானத்தை முதலீடு செய்ய வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
Germany நாட்டில் குழந்தை பேறு பெற்றவர்கள் பெற்று வரும் பணம் தொடர்பாக இப்பொழுது சட்டம் மாற்றம் அடைவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது பற்றிய விவரங்களை இப்பொழுது Velum Mayilum Ramakrishnan வழங்கிக் கொள்கின்றார்.
Germany யில் பிள்ளை பேற்றின் பிற்பாடு தாதியந்தர்களில் ஒருவர் Elterngeld என்று சொல்லப்படுகின்ற பணத்திற்கு விண்ணப்பம் செய்து இந்த பணத்தை பெற முடியும். இதே வேளையில் கடந்த ஆண்டு ஜெர்மன் அரசாங்கமானது இந்த Elterngeld என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்தை பெறுவதற்கு தாய் தந்தையருடைய மொத்த வருமானத்துக்கு ஒரு நியமனத்தை விதித்திருக்கின்றது. குறிப்பாக வருடாந்தம் 1,75,000 யூரோக்களுக்கு உட்பட்ட வருமானத்தை கொண்ட தாய் தந்தையர்கள் மட்டுமே இந்த Elterngeld என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியும். தற்பொழுது Germany யின் பிரபல பொருளியல் வல்லுநரான ஃபர்ஸ்ட் என்பவர் அரசாங்கத்திடம் புதிய வேண்டுதல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது இந்த Elterngeld சொல்லப்படுகின்ற பணத்தை தாய் தந்தையருக்கு வழங்கப்படுவதை நிறுத்த வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். அதாவது இந்த Elterngeld பெறுகின்றவர்களில் கூடுதலானவர்கள் சிறந்த வருமானத்தை கொண்டுள்ள காரணத்தினால் Elterngeld சொல்லப்படுகின்ற பணம் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றார். ஜெர்மன் அரசாங்கமானது இந்த Elterngeld சொல்லப்படுகின்ற பணத்தை வழங்குவதற்கு வருடாந்தம் 8 பில்லியன் யூரோக்களை செலவீடு செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு உள்ளதாகவும், இதை தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கம் செலவினங்களை குறைக்க வேண்டிய நிலையில் உள்ள காரணத்தினால் இந்த பணத்தை வழங்குவதை இடைநிறுத்த வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கும் உக்ரைன் நாட்டுடைய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களுக்கும் வெள்ள மாளிகையில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தது. இந்த பேச்சுவார்த்தை பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நடந்து கொண்ட முறையானது மிகவும் நாகரிகமற்ற முறை என்று தற்பொழுது பல அரசியல்வாதிகளால் விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக உக்ரைன் நாட்டு ஜனாதிபதி அவர்களை அவர் சமாதானத்துக்குரிய எந்த ஒரு விடயத்தையும் கொண்டு வரவில்லை என்றும், இதன் காரணத்தினால் சமாதான பேச்சுவார்த்தையை பகில் தனது ஆதரவையோ அன்றையில் தனது ஆக்கத்தையோ காட்டவில்லை என்று வெறுப்பான முறையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல பத்திரிகையாளர்கள் முன்னால் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் செலன்ஸ்கி அவர்களே இந்த உக்ரைன் ரஷ்யாவுக்குரிய சண்டையை ஆரம்பித்ததாகவும் கூறியிருக்கின்றார். 10 நிமிடங்கள் வரை நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையானது பின்னர் முறிவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது உக்ரைன் நாட்டுடைய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களை மறைமுகமான முறையில் பதவியை நீக்கி ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு ஜனாதிபதியை உக்ரைனுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து வருவதாக பல வெளிநாட்டு அரசியல்வாதிகள் கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் பிரித்தானியா சென்று பிரித்தானியாவுடைய பிரதமர் ஸ்டர்மர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக France மற்றும் பிரித்தானியா, ஜெர்மன் போன்ற நாட்டினுடைய அரசியல்வாதிகள் தமது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையில் இறுதி யுத்தத்தின் பொழுது, அதாவது 2009ஆம் ஆண்டு வட்டுவாகல் பிரதேசத்தில் காணாமல் போன பல ஆயிரக்கணக்கானவர்களுடைய உடல்களை இலங்கை இராணுவமானது வட்டுவாகலில் புதைத்து பின்னர் இந்த இடத்தில் விகாரை ஒன்றை கட்டியுள்ளதாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரான ரவிகரன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது துரைராசா ரவிகரன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், வட்டுவாகல் பிரதேசமானது முற்றுமுழுதான சைவர்கள் வாழுகின்ற பிரதேசம் என்றும், இந்த சைவர்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் பௌத்த விகாரை கட்டுவதற்கு எவ்விதமான காரணங்களும் இல்லை என்றும், இதே வேளையில் தங்களது குற்றத்தை மறைப்பதற்காக இலங்கை அரசாங்கம் மற்றும் அரச படையினர் இவ்வகையான நடவடிக்கைகள் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் இந்த விகாரையை இடித்து இந்த பிரதேசத்தில் உள்ள நிலத்தை அகழ்வு செய்து DNA மூலம் மற்றும் புதிய விஞ்ஞான முறைகள் மூலம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நாட்டில் 13வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் நியோரா உங்களை அழைக்கின்றது. மாபெரும் மலிவு விற்பனை நாய்ஸில் மார்ச் 9ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த மலிவு விற்பனை நடைபெறுகின்றது. விதம் விதமான சாரிகள் 70% வரையான விலை கழிவு, சுடிதார்கள் 30 முதல் 50% வரை விலை தள்ளுபடி, லெகங்கா 30 முதல் 50% வரை விலை தள்ளுபடி, buy 2 get 1 free எப்பொழுதும் நியோரா மலிவு விற்பனை. Further Hofstrasse 2529 Neuss.